السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم أحب إليه من واله وولده والناس أجمعين. وقال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை சிரமங்கள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் ஆபத்துக்கள் என்றும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னமல் மூமினூன், உண்மையான விசுவாசி யார் என்றால், உண்மையான முஃமின்கள் யார் என்றால் அவர்களுக்கென்று தனிப்பட்ட அடையாளங்கள் இருக்கின்றன.
அவர்களுக்கென்று தனிப்பட்ட சில அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த அடையாளங்கள் யாருக்கு இருக்கின்றனவோ, யாருடைய வாழ்க்கையிலே அந்த அடையாளங்கள் பிரதிபலிக்கின்றனவோ அவர்கள்தான் சத்தியவான்கள், அவர்கள்தான் உண்மை விசுவாசிகள், அல்லாஹ்வுக்கு முழுமையான ஈமான் உடையவர்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்ற பொழுது இன்னமல் மூமினூன், மூமின்கள் யார் என்றால் இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பித்து விடும். அல்லாஹ்வுடைய பயத்தால், அல்லாஹ்வுடைய அச்சத்தால், அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே என்ன தண்டனைகளை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ்வை பற்றியோ மறுமை நாளை பற்றியோ மனிதர்களிடத்திலே சொல்லப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பித்து விடும். அப்படி யாருடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பித்து விடுகின்றனவோ அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள், உண்மையான மூமின்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு வசனத்தை ஓதினார்கள். இன்னலதைனா அன்காலோ வ ஜஹீமா வ தஆமன் தா குஸ்ஸத்தி வ அதாபன் அலீமா. நாளை மறுமை நாளிலே நரகவாசிகளுக்கு விலங்குகள் அவர்களுடைய காலிலே பூட்டப்படும். இன்னலதைனா அன்காலம் வ ஜஹீமா தா குஸ்ஸா, உஸ்ஸா என்ற ஒரு உணவு நரகவாசிகளுக்கு நாளை மறுமை நாளிலே கொடுக்கப்படும். அந்த உணவை அவர் சாப்பிடுகின்ற பொழுது விக்கலை ஏற்படுத்தும். அவர் அந்த உணவை உண்ண உண்ண விக்கிக் கொண்டே இருப்பார். அப்பேற்பட்ட உணவை நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் நரகவாசிகளுக்கு கொடுப்பான். அது மட்டுமல்ல, வ அதாபன் அலீமா, நாளை மறுமை நாளிலே நரகவாசிகளுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. அவர்களுடைய காலிலே விலங்குகள் பூட்டப்படும். அவர்கள் நாளை மறுமை நாளிலே தப்ப முடியாது, எங்கேயும் ஒளிந்து ஓடவும் முடியாது என்ற இறை வசனத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகின்றார்கள். பெருமக்களை, அந்த வசனத்தை ஓதிய அடுத்த நிமிடத்திலேயே அல்லாஹ்வுடைய பயத்தால், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் என்ன தண்டனையை சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றானோ என்று தெரியவில்லையே என்ற பயத்தால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே மயங்கி விழுந்து விடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் யாருடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பித்து விடுமோ அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள், உண்மையான மூமின்தாரி என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கின்றான்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வான்மறை குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்தார்கள். சில காலகட்டத்திலே ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாருக்கு வகி கொண்டு வரவில்லை. ஒரு மூன்று வருடங்களாக பெருமானாருக்கு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வகி கொண்டு வரவில்லை. அதற்கு பதிலாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வகி கொண்டு வந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து அவர்களிடம் கேட்டார்கள், யா ஜிப்ராஹில், ஓ ஜிப்ராஹிலை, நீ சில காலங்களாக எனக்கு வகி கொண்டு வரவில்லை, அதற்கு பதிலாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வகி கொண்டு வந்தார்கள். ஆனால் உன்னை எப்ப பார்த்தாலும் மகிழ்ந்த முகத்தோடு சிரித்த முகத்தோடு நீ காணுகிறாய். ஆனால் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு வகி கொண்டு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அவருடைய முகத்திலே வருத்தம் தெரிந்தது. கவலை துயர்ந்த முகத்தோடு அவர் என்னை சந்தித்தார். சிரித்த முகத்தோடு நீங்கள் வந்தீர்கள், ஆனால் அவர் மிக கவலை துயர்ந்த முகத்தோடு வந்தார். என்ன காரணம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து கேட்ட பொழுது ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகான முறையிலே அந்த நேரத்திலே பதில் சொன்னார்கள். என்றைக்கு அல்லாஹ் நரகத்தை படைத்து விட்டானோ அன்றிலிருந்து மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரிப்பதை மறந்தார்கள், சிரிக்கவே இல்லை. என்னைக்கு அல்லாஹ் நரகத்தை படைத்தானோ, நரகத்திலே என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விட்டானோ அந்த நேரத்திலிருந்தே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரிக்க மறந்தார்கள், சிரிக்கவே இல்லை என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, இன்று நரகத்தை பற்றி சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நரகம் எவ்வளவு கொடுமையானது, நரகம் எவ்வளவு மோசமானது என்பதை கிதாபுகளிலே ஹதீசுகளிலே நாம் படிக்கின்றோம். ஆனால் அந்த பயம், அந்த நடுக்கம், அந்த அச்சம் நமக்கு வருகிறதா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். இதா துக்கிரல்லா, அல்லாவை பற்றி ஒரு மனிதனிடம் சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுகும், அல்லாஹ்வுடைய பயத்தால் அந்த மனிதர்களுடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பிக்குமே, அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள், உண்மையான முஃமின்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே ஒவ்வொரு வசனங்களையும் சொல்லுகின்ற பொழுது மிஹ்ரப் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார். அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்கள் ஒரே ஒரு வசனத்தை ஓதினார்கள். நாளை மறுமை நாளிலே இலர் ரஹ்மானி வஹ்தா, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சொர்க்கவாசிகளை எல்லாம் என்ன செய்வான்? சங்கையாக கண்ணியமாக அப்படியே மலாய்க்கத்துமார்களின் மூலமாக சொர்க்கத்திற்கு அவர்களை அழைத்து கொண்டு வரப்படும். நாளை சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம், கொடுக்கக்கூடிய மரியாதை, கொடுக்கக்கூடிய சங்கை என்னவென்றால் மலக்குமார்களின் மூலமாக சொர்க்கவாசிகளை சொர்க்கத்திற்கு அப்படியே அவர்கள் மூலமாக அழைத்து கொண்டு வரப்படும் என்பதை மிஹ்ரப் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை ஓதுகின்றார்கள். இலர் ரஹ்மானி வஹ்தா. இன்னொரு வசனத்தையும் ஓதினார்கள். வனசூகுல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம மிர்தா. நாளை நரகவாசிகளை நாளை மறுமையிலே நரகத்திற்கு அவர்களை எப்படி அழைத்து கொண்டு வரப்படுமா என்று பார்த்தால் இல்லை, பெருமக்களை அவர்களை மலக்குமார்களின் மூலமாக முகம் குப்பர நரகத்தின் பக்கம் அவர்களை இழுத்து கொண்டு வரப்படும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன? முகம் குப்பர அவர்களை நரகத்தின்பால் இழுத்து கொண்டு வரப்படும். வனசூக்கல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம மிர்தா. இந்த வசனத்தை மிஹ்ரப் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு தஆலா ஓதுகின்றார். பெருமக்களை ஓதக்கூடிய அந்த நேரத்திலே அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நான் பாவியாக ஆகிவிட்டேனோ. வனசூக்குல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம மிர்தா. நாளை நாளை மறுமை நாளிலே மலக்குமார்கள் என்னை அழைத்து வருவார்களா, இல்லை இழுத்து வருவார்களா என்று தெரியவில்லையே என்று நான் பாவியாக ஆகிவிட்டேனோ என்று சொல்லிக்கொண்டே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை சொன்னவர்களாக மரணித்து விட்டார்கள். பெருமக்களை மௌத்தாகி விட்டார்கள். அவர்களுடைய ரூஹ் அந்த ஆயத்தை ஓதக்கூடிய அந்த தருணத்திலே பிரிந்தது என்பதை ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. ஒரே ஒரு அல்லாஹ்வுடைய இறை வசனம், அந்த இறை வசனத்தின் பயத்தால், அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் நம்மை எப்படியெல்லாம் தண்டிக்கப் போகின்றானோ என்று தெரியவில்லையே என்று அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஈமான் கொண்ட சஹாபியான அந்த மிஹ்ரப் இப்னு மஹ்ரமா அவர்கள் அந்த வசனத்தை ஓதிக்கொண்டே வஃபாத்தாகி இருக்கின்றார்கள் என்றால் பெருமக்களை அவர்களுடைய உள்ளம் அந்த நேரத்திலே நடுங்கி இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வை பற்றி ஒரு சமூகத்திற்கு மத்தியிலே கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பிக்கும் அல்லவா? அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள், உண்மையான முஃமின்தாரிகள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்சிக்கு சொந்தக்காரர்கள், முழு உலகத்தையும் ஆட்சி செய்தவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பெருமக்களை, போருக்காக நூற்றுக்கணக்கான குதிரைகள் அவர்களுடைய அந்த பட்டாளத்திற்கு வருகின்றது. போர் செய்வதற்காக நூற்றுக்கணக்கான குதிரைகள். லுகருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அந்த குதிரைகளை ஆய்வு செய்கின்றார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு அந்த குதிரையினுடைய அந்த வலிமை எப்படி இருக்கிறது, அதனுடைய உறுப்புகள் எப்படி இருக்கிறது, இது போருக்கு தகுதியான குதிரைதானா என்பதை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் லுகருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு ஒவ்வொரு குதிரையாக தட்டி தட்டி ஆய்வு செய்கின்றார்கள். பெருமக்களே, நூற்றுக்கணக்கான குதிரைகள், தொண்ணூத்தி ஒன்பது குதிரையினுடைய ஆய்வு நிறைவடைந்து விட்டது. இன்ன ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்கின்றது. லுகருடைய தொழுகை முடிந்து ஆய்வு செய்தவர்கள் அசருடைய நேரமும் வந்துவிட்டது, அசருடைய தொழுகையினுடைய நேரமும் முடிந்து விட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அசருடைய தொழுகையை தொழுவதை மறந்து விட்டார்கள். அந்த தொழுகையினுடைய நேரம் அவர்களை விட்டும் தவறிவிட்டது. குதிரையை ஆய்வு செய்ததின் காரணமாக போருக்காக தயாருடைய நிலையிலே வைத்திருந்த அந்த குதிரை பட்டாளத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர்கள் நேரத்தை கழித்து அசருடைய தொழுகை தவறிவிட்டது, நேரம் போய்விட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், உன்னை நினைக்கக்கூடிய அந்த நேரத்திலே உன்னை நினைக்கவில்லையே, உன்னை நான் மறந்து விட்டேனே, தொழக்கூடிய அந்த நேரத்திலே உனக்கு நான் தொழுகை தொழுகையை நிறைவேற்றவில்லையே, யா அல்லாஹ், இந்த குதிரை பட்டாளத்தின் காரணமாகத்தான் என்னுடைய அசருடைய தொழுகை தவறிவிட்டது. இந்த குதிரை பட்டாளத்தை ஆய்வு செய்ததின் காரணமாகத்தான் இந்த அசருடைய தொழுகை எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. யா அல்லாஹ், உனக்காக உன்னுடைய பாதையிலே பாதையிலே இந்த தொண்ணூத்தி ஒன்பது குதிரைகளை நான் அறுத்து பலியிடுகிறேன் என்பதாக ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போருக்காக திடகாத்திரமாக வைத்திருந்த அந்த தயார் நிலையில் இருந்த அந்த குதிரைகளை அல்லாஹ்வுக்காக ஒரு நேர தொழுகை தவறியதின் காரணமாக அதை அத்தனையும் அறுத்து பலியிட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலையும் குர்ஆனிலையும் காண முடிகின்றது. பெருமக்களை அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய அச்சம் அவர்களை உள் மனதிலே ஆழமாக தாக்கியிருக்கின்றது. அவர்களுடைய உள்ளம் நடுங்க ஆரம்பித்திருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே வஜிலத் குலூபுஹும், யாருடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பிக்குமோ அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் சையதினா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமையை பற்றி பேச ஆரம்பித்து விடுவார்கள். நாற்பதாயிரம் பேர்கள் அவர்களை சுற்றி அமர்ந்திருப்பார்கள். அந்த நாற்பதாயிரம் பேர்களே முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மனிதர்கள் அந்த நரகத்தை பற்றி, அந்த மறுமை நாளினுடைய பயத்தை பற்றி கேட்டுக்கொண்டே அவர்கள் தங்களுடைய உயிரை அவர்கள் விட்டு விடுவார்கள். அவர்களுடைய ரூஹு என்ன செய்துவிடும், அந்த சிந்தனையிலேயே அவர்களுக்கு ரூஹு பிரிந்துவிடும் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. சையதினா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது எத்தனாயிரம் உயிர்கள் மடிந்திருக்கின்றது என்றால் மறுமையினுடைய அந்த தண்டனை எப்படி இருக்கும், நாளை மறுமையிலே எந்த அளவுக்கு அல்லாஹ் வேதனையை நிறைவேற்றுவான் என்பதை அவர்கள் சிந்தித்தார்கள். தங்களுடைய உயிரை என்ன செய்தார்கள், விட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இஸ்லாமிய பெருமக்களை, வஜிலத் குலூபுகும், உங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய வசனம் உங்களுக்கு முன்னிலையிலே ஓதப்பட்டால் நடுங்க ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நடுங்க ஆரம்பிக்கின்றதோ அவர்கள் உண்மையான விசுவாசிகள், அல்லாஹ்வுக்கு உண்மையான விசுவாசிகளாக இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறுகளை சொல்லி காட்டுவார்கள். முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாறு. ஹஸரத் சையதினா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவம் கடந்து பெற்ற மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரகத்தை பற்றி பேச ஆரம்பித்து விட்டால் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிந்து கொண்டே இருக்கும். அதனால் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தகப்பனார் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் பக்கத்திலே இருக்கிறாரா இல்லையா என்று பார்த்து விட்டுதான் மறுமையை பற்றி பேசுவார்கள், நரகத்தை பற்றி பேசுவார்கள். மகன் பக்கத்திலே இருந்தால் நரகத்தை பற்றி பேசுகின்ற பொழுது, மறுமையினுடைய நிலையை பற்றி பேசுகின்ற பொழுது நம்முடைய மகனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த மறுமையினுடைய அந்த வேதனை எவ்வளவு கொடுமையானது என்பது நம்முடைய மகன் அறிந்து வைத்திருக்கிறார். ஆகையால் அவர் இல்லை என்றால் நாம் பேசுவோம், இருந்தால் பேச வேண்டாம் என்பதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முடிவு செய்து வைத்திருந்தார். ஒரு கட்டத்திலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுது அழுது அவருடைய கன்னங்கள் எல்லாம் ஒட்டி விட்டது.
அவர்கள் அழுது அழுது அவருடைய கன்னங்கள் எல்லாம் ஒட்டி விட்டது. மகன் மகன் ஒட்டிய அந்த நிலையிலே வீட்டுக்கு வருகின்ற பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி கேட்கின்றார்கள், என்னுடைய அருமை மகனை உன்னை தவம் கடந்து பெற்றோமே, ஆனால் இப்படி அழுது அழுது உன்னையே நீ வருத்தி கொண்டிருக்கிறாயே, ஏன் உன்னுடைய முகம் இவ்வளவு வாட்டமாக இருக்கிறது, இவ்வளவு ஒட்டி இருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது அந்த நேரத்திலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். பெருமக்களை, இப்பொழுதுதான் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சென்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், பைனல் ஜன்னதி ஒன் நாரி மஃபாசா, நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் மத்தியிலே ஒரு இடைவேளை இருக்கிறது. அந்த இடைவேளையை யார் கடப்பார்கள் என்றால் லா யக்தவு லா யக்தவுஹா இல்லா குல்லுன் பக்கா, யார் அல்லாஹ்வுடைய பயத்தால் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் யார் அழுது அழுது கண்ணீரை பூமியிலே சிந்துகின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் அந்த பாலத்தை கடந்து சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஆகையால் என்னுடைய அருமை தந்தையே, நான் அல்லாஹ்வுடைய பயத்தால் நான் அழுகின்றேன் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? மகனே, நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், தவம் கடந்து பெற்ற மகன், ஆகையால் நீ அழ வேண்டாம் என்று சொல்லியிருப்பார்களா? பெருமக்களே, அப்படி சொல்லவில்லை. ஃபபுக்கி யா இபுனி, என்னுடைய அருமை மகனே, நீ அழு, எனக்காகவும் சேர்த்து அழு, உனக்காகவும் அழு, எனக்காகவும் அழு என்பதை அங்கே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து நீ அல்லாஹ்வுடைய பயத்தால் அழுது என்பதாக அங்கே சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தால் அல்லாஹ்வுடைய பயத்தால் யாருடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பிக்குமோ அவர்கள் உண்மையான விசுவாசிகள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லிவிட்டு அதற்கு அடுத்த ஆயத்திலே சொல்லுவான், வைதா துலியத் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்லப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சி உலகத்துல எவ்வளவோ இருக்கு. இப்ப அல்லாஹ்வுடைய அச்சாட்சி அத்தாட்சிய ஒரு மனிதனிடம் சொல்லப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவனுடைய ஈமான் அதிகரிக்குமே. அப்பேற்பட்ட ஈமான் அதிகரிக்கக்கூடிய மனிதன் தான் உண்மையான விசுவாசி, உண்மையான முஃமின் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை தன்னுடைய திருமறையிலே தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவான். இன்ன ஃபீ ஹல்கி சமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் வானத்தை படைத்தது அல்லாஹ், பூமியை படைத்தது அல்லாஹ், மனிதர்களை படைத்தது அல்லாஹ், இரவை படைத்தது அல்லாஹ், பகலை படைத்தது அல்லாஹ், எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்திருக்கிறானே, இந்த படைப்புகள் இருக்கிறதே, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இல்லையா? இரவை யாராலும் படைக்க முடியுமா? பகலை யாராலும் படைக்க முடியுமா? வானத்தை யாராலும் படைக்க முடியுமா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. இது எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த படைப்புகள் தான் என்னுடைய அத்தாட்சி. இரவு மட்டும் இருந்தால், பகல் வராமல் இரவு மட்டும் இருந்தால் மனிதன் வாழ முடியுமா? பகல் மட்டும் இருந்து இரவு வராமல் இருந்தால் மனிதன் வாழ முடியுமா? இரவும் இருக்க வேண்டும், பகலும் இருக்க வேண்டும். இது என்னுடைய அத்தாட்சி, இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாமா என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக இந்த மனித சமூகத்தை நோக்கி கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. உங்களுடைய மனைவியே உங்களுடைய விலா எலும்புகளிலிருந்து நாம் படைத்து இருக்கிறோம். உங்களுக்கு மத்தியிலே ஒரு பிரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். திருமணம் நடப்பதற்கு முன்னால் நம்முடைய மனைவி ஒரு அந்நிய பெண், யாருடைய பெண்ணோ ஒரு அந்நிய பெண்ணாக இருந்தால், ஆனால் திருமணம் முடித்த பிறகு உங்களுக்கு மத்தியிலே ஒரு பிணைப்பை, ஒரு பாசத்தை, ஒரு மஹபத்தை நாம் போட்டோம் அல்லவா? கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் மனைவி துடிக்கக்கூடியவளாக இருப்பார். மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கணவன் துடிப்பானே. இந்த துடிப்பை, இந்த பிரியத்தை போட்டது யார்? இதை உண்டாக்கியது யார்? அது நான் தான். இதுதான் என்னுடைய அத்தாட்சி. உங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த பாசம்தான் என்னுடைய அத்தாட்சி. இந்த அத்தாட்சி உங்களுக்கு மத்தியிலே சொல்லப்பட்டால் உங்களுடைய ஈமான் இருக்கின்றது, அது ஜாதத்துக்கும் ஈமானா அதிகரிக்க வேண்டுமே. அப்படி அதிகரித்தால் அவர்கள்தான் உண்மையான விசுவாசி, உண்மையான முஃமின்தாரி என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான். ஒமின் ஆயாத்திஹி ஹலக சமாவாதி வல் அர்தி வஹ்திலாஃபு அல்சினத்திக்கும் வ அல்வானிக்கும். உலகத்திலே எத்தனையோ நிறங்களை நான் படைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு நாட்டுக்காரனும் ஒவ்வொரு நிறம் உடையவனாக இருப்பான். கருப்பன் இருப்பான், சிவப்பன் இருப்பான், மாநிறம் உள்ளவன் இருப்பான். இப்படி எத்தனையோ நாட்டுக்காரர்கள் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே. இந்த நிறங்களை எல்லாம் உண்டாக்கியது, படைத்தது யார்? இது என்னுடைய அத்தாட்சி அல்லவா? இது இதே நான் தான் உண்டாக்கினேன். சாதாரண ஒரு இந்திரிய துளியில் இருந்து, சாதாரண ஒரு அசுத்தமான ஒரு இந்திரிய துளியில் இருந்து ஒரு அழகான ஒரு படைப்பை, மனித படைப்பை நான் படைத்திருக்கிறேனே, இது என்னுடைய அத்தாட்சி இல்லையா? இந்த அத்தாட்சியின் மூலமாக உங்களுடைய ஈமான் பிரகாசிக்க வேண்டும் அல்லவா என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்கள்தான் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள்தான் வெற்றியாளர்கள். உலாயிக ஹுமுல் மூமீனூன், இவர்கள்தான் முஃமின்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், யாருக்கு அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் உண்மையான மூமின்தாரிகள்.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே ஒரு பெரும் கூட்டத்தினர்கள் நேராக சொர்க்கத்தை நோக்கி செல்வார்கள். சகாபாக்கள் கேட்டார்கள், நபியே நாயகமே, அந்த கூட்டம் யார் என்று கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள்தான் முத்தவக்கிலூன், அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை உடையவர்கள் என்று சொன்னார்கள். உகாசா ரலியல்லாஹு தஆலா என்ற சகாபி, நபியே நாயகமே, அந்த முத்தவக்கிலுன் கூட்டத்திலே எனக்காக நான் சேர்ந்து போவதற்காக துவா செய்யுங்கள் என்று சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்காசா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக துவா செய்தார்கள். இன்னொரு சகாபி, நபியே நாயகமே, அந்த கூட்டத்திலே நான் சேர்ந்து கொள்வதற்கு துவா செய்யுங்கள் என்று சொன்னவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபக்க உக்காசா, உக்காசா முந்திவிட்டார் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகாபியை நோக்கி சொன்னார்கள். பெருமக்களை, இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹமத்துல்லாஹி அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்டார், உங்களுக்கு உணவு எங்கே இருந்து வருகிறது என்று கேட்கின்ற பொழுது இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அது எங்கே இருந்து வருகிறது என்பதை நீனே தேடிக்கொள். அது எத்தனை பேர்களுடைய உழைப்பு, அது எங்கே இருந்து வருகிறது, யார் உழைக்கின்றார்கள், யார் அதை கொண்டு வருகிறார்கள் என்பது எனக்கு எப்படி தெரியும்? அதை படைத்த அல்லாஹ்வுக்கு தான் அந்த ரிசுக்கு எங்கே இருந்து வருகிறது என்று தெரியும் என்பதை இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் அங்கே சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையான மூமின்கள் விசுவாசிகள் யாரென்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இறுதியாக சொல்லுவான், அல்லதீன யுகீமூன ஸலா, தொழுகையை, ஐங்கால தொழுகையை ஹயாத்து வரை, தங்களுடைய மௌத்து வரை யார் இறை அச்சத்தோடு அதை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள். பெருமக்களை, ஆத்தமுல் அசம் ரஹமத்துல்லாஹி அவர்கள், ஆசிப் இப்னு யூசுப் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுடைய தொழுகை எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவன் ஒழு செய்கின்ற பொழுது ஒழுவே லாஹிரி, ஒழுவே பாத்தினி என்று ஒழு செய்ய வேண்டும். வெளிரங்கமான பாவங்களை யா அல்லாஹ் மன்னித்து விடு, உள்ரங்கமான பாவங்களை மன்னித்து விடு. எங்கே நின்றாலும் கௌபா நமக்கு முன்னால் நிற்பதை போல, நமக்கு முன்னால் அல்லாஹ் இருப்பதை போல உன்னுடைய தொழுகை தொழுக வேண்டும். உன்னுடைய தொழுகை இறை அச்சத்தோடு இறை பக்தியோடு தொழ வேண்டும். அப்பேற்பட்ட தொழுகையாளிகளைத்தான் அல்லாஹு தஆலா உண்மையான விசுவாசிகள், உண்மையான முஃமின்கள் என்பதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கடைசியாக சொல்வான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். உண்மையான மூமின்கள் யார் என்றால் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தில் இருந்து ஏழைகளுக்கு யார் தானம் தர்மங்கள் செய்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான விசுவாசிகள். வமிம்மா யுன்ஃபிகூன் லஹும் அவர்களுக்கு தரஜாத்துன் மிர் ரப்பிஹிம் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து இருக்கிறது. லஹும் மக்ஃபிரத்துன் வ ரிஸ்குன் கரீம் அவர்களுக்கு சங்கையான ரிஸ்க் இருக்கிறது. இத்தனை அடையாளங்கள் யாருடைய வாழ்க்கையிலே யாருடைய உள்ளத்திலே பிரதிபலித்து தங்களுடைய மௌத்து வரை ஹயாத்து வரை இந்த அடையாளங்களோடு உலகத்திலே உலா வருவார்களோ அவர்கள் உண்மையான விசுவாசிகள், உண்மையான மூமின்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு தான் அல்லாஹ்விடத்திலே நாளை பாராட்டு இருக்கிறது, தகுதி இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது என்று எல்லாம் சுகங்களும் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக சொல்லியிருக்கின்றான். பெருமக்களே, சொல்லப்பட்ட அத்தனை முஃமின் உண்மையான முஃமின்களுடைய அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிப்பதற்கு வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் செய்து அருள் புரிவானாக. வாஹித் ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.